Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக கச்சோரி தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். இது வந்து ஒவ்வொன்றும், அதாவது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ஒவ்வொரு விதத்தில் வைக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ வச்சு ஸ்டஃப் பண்ணி நம்ம அந்த கச்சோரி செய்ய போகிறோம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். வாங்க நல்லா கிறிஸ்பியான இந்த கச்சோரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கச்சோரி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு பவுலு. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப், அதாவது இது வந்து மெஷரிங் கப்புனா என்ன சொல்கிறதுனா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கப்புக்கு நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். முதல்ல வந்து மாவை ஆட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டில். இப்போ அடுத்ததாக மாவுக்கு தேவையான உப்பு ஒரு கொஞ்சமாக, இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். நீங்கள் வந்து இதுக்கு டால்டா போட்டாலும் ஓகே தான், டால்டா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் டால்டா அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆயில் ஊற்ற போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த ஆயில் அந்த உப்புலாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம வந்து எல்லா இடமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பா அமுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை மாதிரி வரும். இப்படி உடச்சா போயிடணும். இதுதான் வந்து நல்லா எல்லா இடமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நான் சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சு அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி ஊற்றணும், நிறைய தண்ணி ஊற்றிடாங்க, பார்த்து அளவாக தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் பிசையும் போது பாருங்கள், இந்த மாதிரி கையிலலாம் ஒட்டாது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி ஆக்கிறாங்க, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு மேலே ஒரு ஈர ஈர துணி போட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊறட்டும். அதுக்கு முன்னால் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணும்போது நமக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் அந்த இடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இடிச்சுக்கிட்டாலும் சரி, நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுக்க போகிறேன். என்னென்ன போட போகிறோம் பாருங்களேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி, கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஜீரகம் வந்து அரை ஸ்பூன். அதே மாதிரி சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன். கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, இஞ்சியும் ஒரே ஒரு பச்சை மிளகாய், இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாவும் ஒரு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் சாதாரண மிக்சி ஜாரில் போடுறதா இருந்தீங்கன்னா பல்ஸில் போடுங்க. நான் வந்து ஒரே ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் பல்ஸில் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். எந்த பாத்திரம் ஏதாவது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானோடனே ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணாம். ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடியை முதல்ல போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஓ சாரி சாரி, எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த பொடி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மல்லி போட்டு வறுத்துருக்கிறதுனால அவ்வளோ ஒரு வாசனை கம கம கமன்னு இருக்குது. இஞ்சி மல்லிலாம் போட்டிருக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பர் ஸ்மெல்லு இருக்குது. லைட்டாக வருங்க மிக்ஸ். அதை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், காயம் எடுத்துகிட்டு பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்காக அதையும் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சே இதை கிளறி விட்டுட்டே நீங்கள் பண்ணுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வேண்டாம், இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு காரத்தூள், தனி மிளகாய்த்தூள் போட போகிறேன்னா. தனியாத்தூள் வந்து தேவையில்லை, ஏன்னா தனியாக நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் காரம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து இதையும் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் அவிச்சு எடுத்திருந்தேன். எடுத்துட்டுங்க பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். இதான் நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறதுக்கானது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும், நான் முதல்ல எடுத்து வச்சுருக்கிறது. இப்போது நல்லா பாருங்கள், சிம்மில் போட்டு வறுத்துட்டு கடைசியாக ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு நல்லா வறுப்பட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அளவுக்கு ட்ரை ஆனோடனே இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாத்திரத்தை கழுவிட்டு திரும்பி நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எடுத்துக்கலாம், நிறையவே இருக்கும், குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள் வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கணும். கூடவே நம்ம அவிச்சு அந்த வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்கு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போடணும். ஏன்னா உருளைக்கிழங்குல நம்ம உப்பு தேவை, தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நமக்கு மசாலா எல்லாமே சேர்ந்துச்சு. இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கடைசியாக வந்து கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லி இலையும் ஒரு லெமனில் பாதி லெமனே நீங்கள் ஜூஸை புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இதில் இருக்க அந்த கொட்டையை எடுத்துருங்க. புளிப்புக்கு ஒரு லெமன் ஜூஸ், ஒரு பாதி லெமனை ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க ஒரு தடவை. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய உள்ளே வைக்கிற வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, இது ஆறுறதுக்குள்ளே மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறதுல அதை உருண்டை போட்டு நம்ம இதை ஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதுவும் கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணும் நம்ம கச்சோரியை. அதுக்கு வந்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணிடலாம். எண்ணெயை வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி சி மீடியமில் போட்டாச்சு. இது கொஞ்சம் ஒரு சிம்மில் இருக்கும்போது கொஞ்சம் சூடாறிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு வந்து ரெடியான மாவை எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்ட் ஆகிட்டு இது கரெக்டாக செய்யும் போதே நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக பால் பாலாக கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். எத்தனை பால் வருதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் தனியாக எடுத்துக்கலாம். நம்ம அதை வந்து கரெக்டாக உருண்டை உருட்டி வச்சாச்சு. கிட்டத்தட்ட மூணு ஆறு எட்டு எட்டு உருண்டை இருக்குது. நிறைய நமக்கு வந்து அந்த கிரேவி, அதாவது என்ன சொல்கிறது, ஃபில்லிங் வந்து நிறைய இருக்குது. இப்போ நம்ம வந்து எட்டை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து வேஸ்ட் பண்ணிட மாட்டேன். நான் அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, தோசை மாவு இருக்குது நிறைய எங்கள் வீட்டில். ஸோ அந்த தோசை மாவுக்கு இப்போ வந்து மசால் தோசை ஆக்கிடலாம் நம்ம. நைட்டுக்கு அதை வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ முதல்ல இதுக்கும் நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு எட்டு மட்டும் நான் இது பண்ணி எடுத்துக்கிறேன். வெயில் நேரங்கிறதுனால நமக்கு ஆயில் பக்கத்துலேயோ இந்த கிச்சனுக்குள்ளேயோ வந்தால் அப்படியே வேர்த்து வேர்த்து ஊற்றுது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் எடுக்கணும்னு பக்கம், ஆனாலும் லைட்டாக வச்சாலே அவ்வளோ ஒரு வேர்வை வேர்வுது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பால் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு கை வச்சு மெதுவாக தட்டிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த ஒரு பாலை வந்து நம்ம உள்ளே வைக்க போகிறோம், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் நிதானமாக ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி உள்ளே வைங்க. வச்சுட்டு நீட்டாக மெதுவாக பண்ணுங்கள்.
மைதா மாவுங்கிறதுனால இழுத்தா கொஞ்சம் வரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் எதுவும் விடாமல் ஓட்டை கிட்ட விழுந்துடாமல் நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. நிதானமாக பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இது பண்ணிவிட்டு அவ்வளோதான். ரவுண்ட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம தட்டி விட்டுக்கலாம். இந்த சைஸ்க்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆயிலும் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. இப்படி கையில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பாருங்களேன், கொஞ்சம் இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இப்படி வச்சுட்டு பாருங்க இப்படி. ஏன்னா மைதா மாவுங்கிறதுனால உங்களுக்கு நல்லா இழுத்து கொடுத்தா வரும். அவ்வளோதான். இப்படி பண்ணி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிம்மில் தான் இருக்குது, இதிலே தூக்கி போடலாம். அப்படியே கையில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கொஞ்சம் ஓகே எடுத்து அவ்வளோதான். ஆயில் சூடாயிடுச்சு, போட்டுக்கோங்க. ஒரு நாலு நாளாக போடலாம். அப்படியே கீழே ப்ரௌன் ஆகட்டும், அப்படியே விட்டுருங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் ஹையில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு சைடு ப்ரௌன் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு கிளாட் ஃபேஷனில். சூப்பரான நல்ல ஒரு காட்டன் சாரீ, பத்திக் பிரிண்டில். இது வந்து நல்லா சாஃப்ட் காட்டன், ஒரு மாதிரி கஞ்சி போட்ட மொட மொட காட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, மொட மொடன்னு இருக்கலாம், அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல சாஃப்ட், நீங்கள் கட் வாங்கின உடனே நீங்கள் கட்டிடலாம். அந்த மாதிரி சூப்பரான சாரீ. ஆக்சுவலாக சாரீக்கான ப்ளவுஸ் வந்து இது கிடையாது. சாரீக்கான ப்ளவுஸ் வந்து அழகாக இதே டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. செம சூப்பராக இதே டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. ப்ளவுஸே உங்களுக்கு ஒரு மீட்டர் இருக்குது. ஹைட் வைஸ் நல்லா ஹைட் இருக்குது. ஸோ உங்களுக்கு தாராளமாக பெரியவங்க நல்லா கட்டுறதுக்கான ஈஸியான நல்ல சாரீ. உங்களுக்கு வேர்வையெல்லாம் நல்லா அப்படியே அப்சர்வ் ஆகும் அந்த அளவுக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறது வந்து காட்டன் சாரீ வெரைட்டி. இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு எட்டு கலர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா W W W dot com sorry W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேயா? ஒரு சைடு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். ஏன்னா ஒரு பக்கம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆரம்பிச்சுட்டு இப்போ லைட்டாக நம்ம மாற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் நிதானமாக பார்த்து மாற்றி போடுங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுக்கணும். பாருங்க, ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டோன்னா நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிட்டா இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். எடுத்து ரெண்டு நிமிஷம் நமக்கு வந்து ஆயிலை கொஞ்சம் வடிச்சிட்டு அடுத்த பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க. ரெண்டு நிமிஷம் இந்த பாருங்க ஆயில் போகுதுல, கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
வெயிட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிட்டு. இப்போ பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஈவினிங் ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டிஷ்ஷஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஒன்றே ஒன்று டேஸ்ட் பார்த்துடலாம். ஆவி பறக்குது. ரொம்ப நல்ல ஒரு மொறுமொறு படம், அது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா நீ ஆயிலில் போட்டு நம்ம பொரிக்கிறதுனால நல்ல ஒரு கிறிஸ்பியாக உள்ளே உள்ள ஸ்டஃபிங் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து இது கூட ஒரு டீயை குடிங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.